ஹலோ குட்டீஸ், எல்லாருக்கும் பலூன்னா ரொம்ப பிடிக்கும் தானே? பலூனை பார்த்துட்டாலே உடனே அதையே பார்த்துட்டு தானே இருப்பீங்க, வாங்கலாமா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கதை பார்க்கலாமா? ஓகே. அதாவது ஒரு அம்மா அப்பாவும் தன்னுடைய பையனோட பீச்சுக்கு போவாங்க. அங்க பீச்சுக்கு போனதும் அங்க நிறைய பலூன் இருக்கும். அந்த பலூன்லாம் பார்த்துட்டு அந்த பலூன்லாம் வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. உடனே அவங்க அப்பாட்ட மெதுவாப்பா பலூன் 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 வாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்ணுவாரு, கையில காசு கொடுத்து போய் ஓடி போய் பலூன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாராம். அங்க கடை கிட்ட போனதும், இந்த பலூன் கடைக்கிட்ட போனதும் பார்த்தா நிறைய கலர்ஸ், வண்ண வண்ண கலர்ல பலூன்ஸ் இருந்துச்சாம். அதுல பாத்தீங்கன்னா சிவப்பு கலர், உங்களுக்குலாம் பிடிக்கும்ல ரெட், சிவப்பு கலர் பலூன் இருந்துச்சு. அப்புறம் என்ன கலர் இருந்துச்சு? ப்ளூ கலர், ப்ளூ கலர் நீலம், அந்த பலூன் இருந்துச்சா. அப்புறம் என்ன பலூன் இருந்துச்சு? கிரீன் கலர், பச்சை, அந்த பலூன் இருந்துச்சா. அப்புறம் ஆரஞ்சு, ஆரஞ்சு கலர் உங்களுக்கு பிடிக்கும் தானே, அந்த பலூன் இருந்துச்சு. அப்புறம் வெள்ளை கலர் பலூன், ஒயிட் இருந்துச்சு. அப்புறம் வேற என்ன கலர்லாம் உங்களுக்கு தெரியும்? மஞ்சள் கலர், மஞ்சள் மஞ்சள் கலர் பலூன் இருந்துச்சு. அப்புறம் என்ன கலர் உங்களுக்கு எல்லாம் தெரியும்? வானம். வானம் என்ன கலர்ல இருக்கும்? நீல கலர் தானே, கரு நீல கலர்ல இருக்கும் இல்லையா? நைட்ல கரு நீல கலர்ல இருக்கும். வான கலர்ல பலூன் இருந்துச்சு. அப்புறம் என்ன கலர்லாம் உங்களுக்கு பிடிக்கும்? உங்களுக்கு என்ன கலர்லாம் தெரியும்? இவ்வளோ கலர் பலூன் இருந்துச்சாம். வகை வகையான கலர்ல அழகா நிறைய பலூன் இருந்திருக்கு. நம்ம என்னென்ன கலர்லாம் பார்த்திருக்கோம்? சிவப்பு, நீலம், ஆரஞ்சு, பச்சை, மஞ்சள், ஊதா. ஊதா கலர் தெரியுமா உங்களுக்கு? எத்தனை கலர் பலூன் பாருங்க. வெள்ளை கலர், இவ்வளோ பலூன்ஸ் இருந்துச்சாம். அந்த பையன் அந்த பலூன் காட்ட கேட்டானா, நீங்க ஏன் கருப்பு கலர் பலூன் வச்சில்ல, கருப்பு கலர்னா மேல பறக்காதா அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அவர் சொன்னாராம், கருப்பு கலர்னா ஏன் பறக்காது அப்படின்னு யோசிச்சு, ஏன் அப்படி கைய பையன் கேக்குறான்னு யோசிச்சானா. பார்த்தா அந்த குட்டி பையன் கொஞ்சம் கலர் கம்மியா இருந்தானாம். அவன் நம்ம கருப்பா இருக்கிறோம், அதனாலதான் பாருங்க நம்மள மாதிரி எல்லாரும் நம்மள கருப்பு நினைச்சுப்பாங்களோன்னு அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்திருக்கு. அதனால கருப்பு கலர் நீங்க வச்சில்ல, அது பறக்காதா அப்படின்னு கேட்டிருக்கான். அவரு அந்த பலூன்கார புத்திசாலி, நல்லா புரிஞ்சுக்கிட்டாராம். புரிஞ்சுட்டு செல்வாராம், ஏன் கருப்பு கலர் பலூன் பறக்காது? நிறைய கருப்பு கலர் பலூன் வச்சிருந்த நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க, நல்லா மேல பறந்துச்சே. கலர் வந்து ரொம்ப முக்கியம் இல்லை, எந்த கலர்ல வேணாலும் இருக்கலாம், அதுல உள்ள காத்து தான் முக்கியம். ஆக எல்லா கலருக்குமே உள்ள அங்க இருக்க காத்து தான் அது மேல பறக்கும். கலரை பத்தியெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. கலரு இப்படி இருந்தோம்னா நம்மளுக்கு திறமை இல்லை அப்படின்லாம் கிடையாது. நாம நல்லா படிச்சோம்னா நல்ல பெரிய ஆளா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலூன்காரர் சொல்லியிருக்கிறார். ஆக அந்த பொ- ப- பொண்ணு சொ- பையன் சொன்னானா, எனக்கு அடுத்த முறை கருப்பு கலர் பலூன் எடுத்தான்னு தரீங்களா அப்படின்னு கேட்டான். ஓகே ஓகே, நீ நாளைக்கு வா, நான் கொண்டு வந்து தரேன்னு சொன்னாராம். அப்புறம் அந்த பையன் பார்த்துட்டு அதுல உள்ளதுலயே அந்த பையனுக்கு மஞ்சள் கலர் பிடிச்சதா, மஞ்சள் கலர் பலூன் எடுத்துட்டு வந்துட்டானா. இப்ப நீங்க எல்லா கலர் பலூன்ஸும் பார்த்துட்டீங்களா? கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சதா? உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்றீங்களா? ஓகே, இன்னொரு கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பை.